அன்பானவர்களே, உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றும் கூட பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்திலே வைத்த ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லவில்லை, கடவுளே சொல்லுகின்றார். இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்த சகல வல்லமை உள்ள கடவுள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ அல்லது குறிப்பிட்ட மதத்தினருக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மொழி பேசும் மக்களுக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஜாதி மக்களுக்கோ இதை அவர் சொல்லவில்லை. இங்கே வாசிக்கிறோம், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே. அப்படி என்றால் இந்த பூமியில வாழ்கின்ற எல்லா மக்களையும் அது குறிப்பிடுகின்றது. எல்லா மக்களையும் பார்த்து கடவுள் சொல்லுகின்றார், என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள். இதற்கு முந்தின வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஏசாயா 45:21 வசனம், நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து யோகமாய் யோசனை பண்ணுங்கள், இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறே தேவன் இல்லை என்று சொல்லி கடவுள் இங்கே ஆழமாய் அழுத்தம் திருத்தமாய் சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? என்னை தவிர வேறே தேவன் இல்லை. ஏன் அவர் இந்த பூமியில் உள்ள மக்களெல்லாம் நோக்கி பார்க்கும்படியாய் அவர் அழைக்கின்றார் என்று சொன்னால், நீங்கள் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது, மாம்சமான யாவரும் பூமி மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் இந்த உலகத்தை படைத்து மனிதனை படைத்து அவர் பெருக செய்த போது அவர் இந்த உலகத்திலே கண்ட காட்சி என்ன? அது சீர்கெட்டதாக இருந்தது. மனிதன் தன்னை கெடுத்து கொண்டிருந்தான்.
இன்றும் அதே நிலைமைதான் நாம் இந்த உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பயங்கரம். ஒவ்வொரு நாள் நீங்கள் செய்தித்தாளை பாருங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள், எவ்வளவு பயங்கரமான சம்பவங்கள், எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு தீவிரவாதங்கள், எவ்வளவு பரிதாபமான நிலைமைகள், எவ்வளவு கொடூரமான சம்பவங்கள், எவ்வளவு விபத்துக்கள், நாச மோசங்கள் நடப்பதை நாம் பார்க்கலாம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு வருகிற அநேக தொலைபேசி நான் கேட்கும்போது என் உள்ளம் உடைந்து போகும். காரணம், அந்த தொலைபேசியில் பேசுகிற அந்த மக்கள் சொல்வார்கள், ஐயா, என்னுடைய கணவன் தவறான உறவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என் குடும்பம் சீர்கெட்டு போயிருக்கிறது, என் குடும்பத்திலே மந்திர தந்திர கட்டுகள் இருக்கிறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரே நஷ்டம், ஒரே வியாதி, குடும்பம் சீர்குலைந்திருக்கிறதையா, எனக்கு இவ்வளோ லட்சம் கடன் இருக்கிறது, எவ்வளோ சம்பாதித்தாலும் கடன் மாறவில்லையே, ஏன் இந்த நிலைமை என்று சொல்லி பலவிதமான காரியங்களை அவர் சொல்லுகிறதை கேட்கும்போது உண்மையிலே என் உள்ளம் உடைந்து போகும். வேதம் சொல்லுகிறது, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி, இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, உலகமே பொல்லாங்கான காரியமாய் அடங்கியிருக்கிறது. இதற்கெல்லாம் விடிவு என்ன? இந்த பொல்லாத உலகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வழி என்ன? நாம் வாசி கேட்ட இந்த வேத பகுதியிலே கடவுள் சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள். பூமியில் எல்லை எங்கும் உள்ளவர்களே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? போராட்டம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர் என்று சொல்லி. இதற்கு என்ன அர்த்தம்? என்னிடம் திரும்பி வாருங்கள், என்னிடம் திரும்பி வாருங்கள், விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கடவுள் சொல்லுகின்றார். ஏனென்றால் அவர் சொல்லுகின்றார், நானே கடவுள், நானே இறைவன், என்னை அல்லாமல் வேறு ஒருவரும் இந்த உலகத்திலே இல்லை, ஒருவரும் கிடையாது என்று சொல்லி. நீங்கள் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நானே கர்த்தர், என்னை தவிர வேறு ஒருவர் இல்லை, நானே ஆண்டவர், என்னை தவிர வேறே தேவன் இல்லை. அதுதான் அதற்கு அர்த்தம். அதே ஏசாயா 65ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
ஏசாயா 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனமாகிய இஸ்ரவேல் இடத்திலும் மட்டுமல்ல புறஜாதிகளிடத்திலும் கரிசனையாக இருக்கின்றார் என்று சொல்லி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் உள்ள எல்லா மக்களிடத்திலும் கடவுள் அன்பு செலுத்துகின்றார். எல்லா மக்களிடத்திலும் அவர் கரிசனை உள்ள கடவுளாக இருக்கின்றார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை வாசித்து பாருங்கள். அங்கும் கடவுள் சொல்லுகின்றார், நானே கர்த்தர், நானே கடவுள், என்னை தவிர வேறொரு கடவுள் இந்த உலகத்திலே இல்லை என்று சொல்லி. காரணம் என்ன? ஏசாயா 59ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தரின் கை குறுகி போகவில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மீட்க கூடாதபடிக்கு, மீட்க இயலாதபடிக்கு என்னுடைய கரம் குறுகி போகவில்லை. கேட்க கூடாதபடிக்கு என்னுடைய செவி மந்தமாகவில்லை. கேட்க முடியாதவாறு என்னுடைய செவி அடைக்கப்படவில்லை கடவுள் சொல்லுகின்றார். காரணம், அவர்தான் நம்மை ரட்சிக்கக்கூடியவர். ரட்சிப்பு என்றால் என்ன? மீட்கக்கூடியவர். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, வியாதியிலிருந்து, போராட்டத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியவர், நம்மை மீட்கக்கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவேதான் கடவுள் சொல்லுகின்றார், ஆண்டவர் சொல்லுகின்றார், நம்மை அழைக்கின்றார். என்ன அழைக்கின்றார்? பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தை நோக்கி பார்த்தது போதும், இந்த உலக மக்களை நோக்கி பார்த்தது போதும், ஏமாந்தது போதும், என்னை நோக்கி பாருங்கள். நான் தான் கடவுள், நான் தான் கர்த்தர், நான் தான் ஆண்டவர், வேறு ஒருவரும் இல்லை. யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. அதற்கு அர்த்தம் என்ன? வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, நானே. உங்களுக்கு வாழ்வு தரக்கூடியவர் நான், உங்களுக்கு உண்மையாய் இருக்கின்றவர் நான், உங்களுக்கு வழியும் நானே என்று சொல்லி இயேசு சொல்லுகின்றார். நம்ம அன்போடு கூட அழைக்கின்றார், நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்தான் நமக்காக சிலுவிலே அடிக்கப்பட்டவர், நொறுக்கப்பட்டவர். நீங்கள் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி. நாம் எல்லாரும் ஆடுகளை போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியில போனோம்.
கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்காக, உங்களுக்காக, எனக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வேதனைப்பட்டார், ரத்தம் சிந்தினார். எதற்காக? உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாழ்வு கொடுப்பதற்காக. இந்த உலகத்திலிருந்து நம்மை மீட்டு நமக்கு ஒரு வாழ்வை, புது வாழ்வை, ஒரு புது அனுபவத்தை கொடுப்பதற்காக இன்றைக்கு அவர் நம்மை அழைக்கின்றார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் கடைசி நேரத்திலே அவர்தான் உண்மையான இரட்சகர், அவர்தான் உண்மையான கடவுள் என்பதை அறிந்து கொண்டான். அவன் என்ன செய்கிறான்? அவரை நோக்கி பார்த்து கதறுகின்றான். அவரை நோக்கி பார்த்து கதறுகின்றான். ஆண்டவரே, என்னை மன்னியும், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் கதறுகின்றான். துன்மார்க்கமான வழியில் வாழ்ந்து கொண்டிருந்த அவன் கடைசி நேரத்திலே தன் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்காக அவன் என்ன செய்கிறான்? இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து பரதேசியின் அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை பார்த்து கடவுள் அழைக்கின்றார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், நான் உங்களை ரட்சித்து உங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பேன். நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், என்னை தவிர வேறு ஒருவரும் இந்த உலகத்திலே இல்லை. நான் தான் உங்களுக்கு வாழ்வு கொடுக்கின்றவர், நான் தான் உங்களுக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுக்கின்றவர், நான் தான் உங்களுக்கு உண்மையான ஒரு சத்தியத்தை கொடுக்கின்றவர் என்று சொல்லி இயேசு சொல்லுகின்றார். இன்றைக்கு அவர் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு கரத்தில் ஒரு வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்களா? மனதுருகுவார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், ஒரு புது வாழ்க்கையை கொடுப்பார். அவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, இந்த உலகத்தை நோக்கி பார்த்து நான் ஏமாந்தது போதும், இந்த உலக மக்களை நோக்கி நான் ஏமாந்தது போதும் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம்முடைய வார்த்தையை நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்பீர்களா?